கழிவுப் பொருட்களை கலை நயம் ஆக்கும் பெண் பட்டதாரி, வியக்க வைக்கும் இயற்கை கைவினைப் பொருட்கள். பெண்கள் சுய உதவிக்குழுவிற்கு புதிய வாய்ப்பு. கற்பனை திறன் இருந்தால்தான் குப்பையில போடுற பொருட்களை கலைநயமா மாத்த முடியும். அந்த வகையில நீலகிரி மாவட்டம் Pandalur எருமாடு பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி சங்கீதா ஒரு கலக்கு கலக்கிட்டு வராங்க. விநாயகர் சதுர்த்தி சீசன்ல களிமண் விதை விநாயகர் மற்றும் விநாயகர் கரைச்சு வர்ற மண்ணுல Terracotta ஜுவல் செஞ்சு அசத்துனாங்க. இப்போ வேலண்டைன்ஸ் டே சீசன். வேலண்டைன்ஸ் டேன்னு சொன்னாலே கலர் கலர் ரோஜா பூ தான் நமக்கு ஞாபகம் வரும். அலாதி அன்பு பரிமாறு கொடுக்கப்படுற இந்த ரோஜாக்கள் ஒரே நாள்ல உதிர்ந்து போயிடும். இல்லைனா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற பிளாஸ்டிக் Roses பயன்படுத்துறாங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க சங்கீதா ஒரு அசத்தல் ஐடியாவை களமிறக்கியிருக்காங்க. காஞ்சு போன வாழை இலை சருகுகள் மற்றும் வீணா போகும் தென்னை மர ஓலைகளை வச்சு கலர் கலரா Roses செய்யலாம். நமக்கு பிடிச்ச கலர்ல பெயிண்ட் அடிச்சா கலர்ஃபுல் Roses ரெடி என்கிறார். என்னைக்குமே வாடாம இருக்கிறதோட சுற்றுச்சூழலுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது இந்த கைவினை ரோஜாக்கள்.
என் பேர் சங்கீதா. நான் எருமாட்டில் இருக்கேன். நம்ம ஊரில் வந்து நல்லா வாழை விவசாயம் நடக்குது. ஸோ வாழை வந்து மொத்தமாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். இந்த வாழைத்தாரெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்டையும் இலையெல்லாம் அப்படியே போட்டுடுறாங்க. வாழைனால நிறைய பயன்கள் இருக்குது நம்மளுக்கு. அதில் சேலையெல்லாம் நெய்கிறாங்க, நிறைய வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் இந்த வாழையெல்லாம் சும்மா அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அது அந்த இலையெல்லாம் காஞ்ச இலையெல்லாம் எடுத்து நான் கொஞ்சம் அதில் Roses எல்லாம் செஞ்சுருக்கேன். அது அந்த இலை காஞ்சு மண்ணுக்கு தான் போகுது. ஆனால் அதுக்கு ஒரு ரீபர்த் மாதிரி அதை ரோஸ் ஆக்கி அதுக்கு பெயிண்ட் பண்ணி அதுக்கு ஒரு உயிர் கொடுக்குற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஓலை, தென்னை ஓலையில் வந்து நிறைய Roses செஞ்சுருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. அது கூட செல் பண்ணலாம். அப்புறம் கார்ன், இந்த சோளத்தோட தோலில் கூட நிறைய ஃப்ளவர்ஸ் செஞ்சுருக்கேன். அந்த ஃப்ளவர்ஸ் பண்ணி அதை பெயிண்ட் பண்ணி நம்ம கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். அது எவர் லாஸ்டிங்காக இருக்கும், கெட்டு போகாது. இந்த அது வச்சுக்கலாம் அப்படியே. மற்ற ரோசஸ்னால், நார்மல் ரோஸ்னால் அது உதிர்ந்து போயிடும். அப்புறம் எல்லாரும் பிளாஸ்டிக்ஸ் வாங்குறாங்க. ஸோ அந்த பிளாஸ்டிக் Roses எல்லாம் விடுறதுக்கு தான் நான் இந்த மாதிரி Roses செஞ்சுருக்கேன். February 14 வந்து வேலண்டைன்ஸ் டே வருது. ஸோ எல்லாருமே வந்து Roses கண்டிப்பாக வாங்குவாங்க. மோஸ்ட் ஓவர் எல்லாருமே வாங்குவாங்க. அதனால கொஞ்சம் இந்த மாதிரி Roses கூட வாங்கினா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் எல்லாமே வந்து ஹேண்ட் கிராஃப்டட். ஸோ அழகாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாருமே வந்து ஹேண்ட் கிராஃப்டட் திங்ஸ் தான் கிஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்பவே டச்சிங்காக இருக்கும். இட்ஸ் சோல்ஃபுல்லாக இருக்கும்.
தென்னை ஓலை ரோஜாக்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்கு பெஸ்ட் ஐடியா. நீலகிரி, ஊட்டி உள்ளிட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்ல இது ஒரு புது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த Valentine's டே ஸ்பெஷலா உங்க உண்மையான அன்பை உதிராத ரோஜாக்கள் கொடுத்து வெளிப்படுத்துங்க மக்களே.